Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. நம்ம இன்றைக்கி மதுரை Pothys வந்திருக்கோம். இங்கே ஆடி அமர்க்கலமாக ஆரம்பமாயாச்சுங்க. 5 இல்லை, 10 இல்லை, 15 இல்லை, 20 இல்லை, 50% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ஸ் ஆடி ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க நம்ம மதுரை Pothysல. ஸோ எல்லா வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ்க்கும் ஒவ்வொரு சாரீக்கும் ஒவ்வொரு ரேட் ஆஃப் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது. ஒரு சில சாரீக்கு 5%, 10%, 15, 20ன்னு 50 வரைக்கும் உங்களுக்கு சாரீ கலெக்ஷன்ஸ், சுடிதார்ஸ், குர்த்திஸ் எல்லா என்ன எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து அதில் டிஸ்கவுண்ட் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிராசோ ஷிஃபான் சாரீங்க. ஸோ இந்த சாரியை பொறுத்த வரைக்கும் நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு ஷிம்மரியாக ஷைனிங்காக சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே வந்து மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். சாரீ ஃபுல்லாமே ஒரு ஷிம்மரியான ஒரு லுக் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு 10% ஆடி சேலுக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரில் இப்போ 450 ரூபானா 45 ரூபா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும் அதில். ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து 450 ரூபா சாரீ 400 ரூபாய்க்கு கிடைக்கும். 405 அந்த ரேஞ்சஸ் தான் வருங்க. ஸோ அந்த ஷிஃபான் சாரீஸே அப்படியே உங்களுக்கு நல்லா ஷிம்மரியான ஒரு, இங்கே பாருங்கள், அந்த ஷிம்மரி ஷைனிங்னஸ் நல்லா தெரியுது பாருங்கள். அந்த ஷிம்மரியான ஒரு லுக் வந்து சாரீ ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ. ஒரு ஷிஃபான் சாரியே வந்து நல்லா ராயலாக வியர் பண்ணணும்னா இந்த மாதிரி சாரீஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ டிரான்ஸ்பரன்சி இருக்கான்னு பார்க்குறேன். அந்தளவு டிரான்ஸ்பரன்சியே சுத்தமாக இல்லை பாருங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த மெட்டாலிக் ஷிஃபான் அந்த மாதிரி ஒரு லுக் இருக்குது. பட் மெட்டாலிக் ஷிஃபான் கிடையாதுங்க இது வந்து. ஸோ இது வந்து ஷிம்மரியாக இருக்கக்கூடிய ஷிஃபான் கலெக்ஷனுங்க. இந்த மாதிரி லாங் பார்டர் சாரீஸும் இருக்குது. இதெல்லாம் 465. ஸோ இதில் உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். பாருங்கள், சாரீ ஃபுல்லாமே ராயலாக இருக்குது. அப்படின்னு நான் ஒவ்வொரு சாரியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஹேங்கர் செட் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷிஃபான் ஷிம்மரி ஷிஃபான் சாரீஸ் தான். இது பாருங்கள், அந்த தங்க கம்பி சாரீ. இது எல்லாமே இதில் தான் வச்சுருக்காங்க, இந்த ஹேங்கர் செட்டில் தான். ஸோ பார்க்க பிராசோமாக இருக்குது, ஆனால் நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் ரெகுலர் வேருக்கு தாராளமாக வியர் பண்ணலாம். 400, 450 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஸோ நம்ம 4000 ரூபாய் கொண்டு வந்தோம்னா 10 சாரீ எடுத்துடலாங்க. அந்த மாதிரி செம்மையான கலெக்ஷன்ஸ். வாரத்தில் டெய்லி நம்ம ஒவ்வொரு நாளுமே புது புது கலெக்ஷன்ஸ் போடலாம். இந்த மாதிரி சாரீ அதுவும் ராயலான ஒரு கலெக்ஷன்ஸ் போடலாங்க. நார்மல் நம்ம பூனம் ஷிஃபான்லாம் எடுத்தோம்னா கூட இந்த அளவு கிளாஸியான லுக் இருக்காது. இந்த ஷிஃபான் ப்ராசோவை பொறுத்த வரைக்கும் நல்லா கிளாஸியான ஒரு ஷிம்மரி லுக் இருக்கிறனால நல்லா ஒரு கிளாஸி ஃபீலிங் வரக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு சாரீ கலெக்ஷனாக நான் பார்த்துட்ருக்கேங்க. இந்த சாரீஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சாரீ பாருங்கள், நல்லா உங்களுக்கு அந்த கிளிட்டரி லுக், லைட் ஷேடை விட டார்க்கர் ஷேடில் நம்ம கேமராவில் பர்ஃபெக்டாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இது க்ரீன் பேக்ரவுண்டில் நல்லா அந்த லைன்ஸாக அந்த ஷிம்மரியோட லுக் வந்து செம்மையாக தெரியுது. இந்த சாரீ பாருங்கள், இது எல்லாமே 10%ங்க உங்களுக்கு. ஸோ ரேட் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். ஒவ்வொரு சில சாரீஸில் 5%, ஒரு சில சாரியில் 10, 15, 20, 25, 30ன்னு 50% வரைக்கும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இந்த ஆடி தள்ளுபடியில் பெரிய ஆஃபராக நம்ம Pothysல போட்டிருக்காங்க. ஸோ Pothys கலெக்ஷன்ஸ் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. ஒரு பேட்டர்ன் எடுத்துட்டோம்னா அதில் அவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து 445 ருபீஸ் இருக்கக்கூடிய சாரீ.
ஆனால் இந்த சாரீஸ்லாம் நம்ம வந்து நார்மல் ஷிஃபான் மாதிரி இல்லைங்க, நல்லா ஷைனிங்காக கிராண்டாக ஒரு 600 700க்கு பார்க்குற மாதிரி இருக்குங்க சாரீஸ்லாம். ஆனால் இதெல்லாம் 445 தான். லாங் பார்டர் கலெக்ஷன் இதெல்லாம். இது பாருங்கள், அந்த வெள்ளி கம்பி தங்க கம்பி வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ நிறையா சாரீஸ் ரொம்பவே எனக்கு இந்த பேட்டர்னில் பிடிச்சிருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், நல்லா ஷிம்மரியான இருக்கக்கூடிய ஒரு சாரீ. வீடியோவில் பார்க்கறத விட நேராக பார்க்கும்போது ரொம்ப ஷைனிங்காக செமையான லுக்கில் தெரியக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க இந்த கலெக்ஷன்ஸாக இருக்குது. ஸோ நேராக நான் பார்க்கும்போது எனக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் மோஸ்ட்லி ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. இதெல்லாம் மைல்டு கலர் சாரீஸ் இருக்குது, டார்க் ஷேட் ஆஃப் சாரீஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறையா பார்த்துருக்கோம். அப்படியே 4 சைடாக டிவைட் பண்ணியிருக்காங்க, எல்லாமே இந்த கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் செம்மையாக இருக்குங்க. அது எல்லாமே எல்லோ பேஸ்ட். இது பாருங்கள், green based, light shade of green, light shade of yellow. இது பாருங்கள், லைட் ஷேட் ஆஃப் பேக்ரவுண்டில் இருக்குது. இது கிரே. இந்த சாரீ பாருங்கள், இந்த saree mild orange, green. So எல்லாமே ரொம்ப அழகான ஒரு வைப்ரண்ட்டான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நாச்சியாஸில் இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி புதுசு புதுசாக என்ன வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்றதை தெரிஞ்சுக்கணுமா? நீங்கள் அலைஞ்சு திரிஞ்சு ரொம்ப டயர்டாகலாம் வேணாங்க. நம்மளோட சேனல் அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க கலக்கல் கலெக்ஷன்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும். ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டோடனே டக்குன்னு உங்களை தேடி வீடியோஸ் வந்துடும். ஸோ நீங்களும் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு எங்கே பெஸ்ட்டாக இருக்குன்னு ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் கடைக்கு வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த ஆடி கலெக்ஷன்ஸ், ஒரு புது varieties of sarees, shimmery brasso collections, chiffon sarees கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸில் புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you, bye bye friends.